இப்போ வந்து துணிகளை வந்து ஆத்துக்குள்ள போட்டாக்கா, பாபநாசத்துல துணிகளை வந்து போட்டோம்னா நம்மளோட பாவங்கள் நீங்கிருமா அப்படின்னா, ஆஹ் இந்த மதம் சார்ந்த வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு இதுவே எந்த மத நூல்கள்லையும் கிடையாது. தானங்கள் அப்படிங்கிறது ஐந்து விதமான தானங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து அன்னதானம், பசியில இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கறது, அது வந்து ஒரு தானம். ரெண்டாவது வந்து வஸ்திர தானம், துணிகளை வந்து துணி ஆடை இல்லாதவங்களுக்கு துணிகளை வந்து தானமா கொடுக்கறது. மூணாவது அபயதானம். அபயதானம்னா ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய, பாதுகாப்பு இல்லாம இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம உரிய பாதுகாப்பு கொடுக்கறது, தங்க இடம் கொடுக்கறது, இது வந்து அபயதானம். மூ நாலாவது வந்து ஔஷத தானம். அதாவது வந்து ஒரு நோயில இருக்கிறவங்களுக்கு, ஒரு ஹெல்த் இஷ்யூல இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், மருந்துகள் கொடுக்கறது, அது ஒரு தானமா சொல்றாங்க. ஐந்தாவது தானம் வந்து ஞான தானம் சொல்றாங்க. ஐந்தாவது வந்து கல்வி அறிவை கொடுக்கறது, தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. ஸோ இதை வந்து ஞான தானம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் தான் தானமா சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வந்து துணிகளை கொண்டு போய் ஆஹ் வஸ்திரத்தை கொண்டு போய் இந்த மாதிரி ஆத்துக்குள்ள போட்டா வரும் அப்படின்னு சொல்லி நான் நமக்கு வந்து பாவம் நீங்கும் அப்படிங்கிறது எந்த நூல்களையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.